என்னது, பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய்க்கு கொடுக்க போறாங்களா?
நிஜமாதான் சொல்றியா?
பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபான்னும் டீசல் விலையை அறுபத்தைந்து ரூபாவாகவும் குறைக்கிறோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கை திமுக அரசு வெளியிட்டிருக்கு. இதெல்லாம் எப்படிப்பா சாத்தியம்னு நமக்குள்ள கேள்வி எழும்பலாம். அதே நேரத்துல ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலோட திமுக ஐந்து ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னாங்களே, எங்க குறைச்சாங்கன்னு உருட்டு மீம்ஸா உருட்டிட்டு இருக்காங்க. எழுபத்தைந்து ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்குமாங்கிறத தாண்டி பெட்ரோல் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். என்ன நூற்றி ஐம்பது ரூபாவா? கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆமா, பெட்ரோல் விலை நூற்றி ஐம்பதாக வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து முடிக்கும் போது தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியா திமுக பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாய் குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா நிதி நிலைமையை காரணம் காட்டி பெட்ரோலுக்கு மூன்று ரூபாய் குறைச்சாங்க. அவங்களால ஏன் ஐந்து ரூபாய் குறைக்க முடியலன்னு இப்போ எப்படி எழுபத்தைந்து ரூபாய் குறைக்க முடியும்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த பத்து வருடத்துல பெட்ரோல் விலைக்கு முக்கிய காரணமே ஒன்றிய அரசோட கலால் வரி தான். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால பத்து ரூபாய்க்கும் குறைவாதான் பெட்ரோல்ல ஒன்றிய அரசோட கலால் வரி இருந்துச்சு. இத பாஜக ஆட்சிக்கு வந்த இந்த பத்து வருடத்துல மூன்று மடங்கு அதிகபட்சமா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேல அதிகமாக்கி இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டீசல்ல ஒன்றிய அரசோட வரி இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னால, அதாவது பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால மூன்று ரூபாங்கிற அளவுல தான் இருந்துச்சு. ஆனா பாஜகவோட இந்த பத்து வருட ஆட்சி காலத்துல பத்து மடங்குக்கு அதிகமா, அதாவது மூன்று ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் அதிகமாக்கி இருக்காங்க. இன்னைக்கு பொருட்களோட விலைவாசி ஏற்றத்துல இந்த டீசல் விலையேற்றத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. தேர்தல் நேரங்கள்ல மட்டும்தான் பெட்ரோல் டீசல் விலை குறையும், மற்ற நேரங்கள்ல அது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இதுல சில நேரங்கள்ல ஒன்றிய அரசோட வரியை மறைச்சுக்கிட்டு நாற்பது சதவீதம் மாநில அரசு வரி போடுதுன்னு பொய்யான பிரச்சாரத்தை பாஜகவோட முக்கிய தலைவர்களே செய்வாங்க. ஐந்து ரூபாய் குறைக்கிறேன்னு திமுக சொல்லுச்சு, இன்னும் ரெண்டு ரூபாய் ஏன் குறைக்கலன்னு கூச்சமே இல்லாம கேட்பாரு அண்ணாமலை. ஆனா ஒன்றிய அரசோட வரி பற்றி ஒரு வரி கூட வாயை திறக்க மாட்டாரு. நாட்டோட வளர்ச்சிக்கு தான் வாங்குற வரியை பிரிச்சு தான் கொடுக்கிறோம்னு வகை வகையான முட்டுக்களை கொடுப்பாங்க. இது மாதிரியான இடங்கள்ல தான் நம்ம சுதாரிக்கணும். தமிழ்நாடு கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு திருப்பி கொடுக்கிறது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான்னு தமிழ்நாடு நிதி அமைச்சர் சட்டமன்றத்துல பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த வருடம் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் இந்த வருடம் கடுமையான வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகி இருந்துச்சு. அது மாதிரியான இக்கட்டான காலகட்டத்துல கூட தமிழ்நாடு அரசு கேட்ட நிவாரண நிதியில கொஞ்சம் கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. இப்போ திமுக அரசு சொல்ற மாதிரி இந்திய கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா ஒன்றிய அரசோட வரி குறைக்கப்பட்டு பெட்ரோல் டீசல் விலை குறையிறதுக்கான சாத்தியப்பாடுகள் இருக்கு. அதே நேரத்துல மறுபடியும் பாஜக தானா இந்த பெட்ரோல் டீசல் விலை இப்படியே இருக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. பெட்ரோல் விலை நூற்றி ஐம்பது ரீச் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. பெட்ரோல் விலை ஏறுமா இறங்குமாங்கிறத பற்றியான உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி கேஸ் சிலிண்டரும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம்னு திமுக அதோட அறிக்கையில சொல்லியிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னால சிலிண்டர் ஐநூறு ரூபாவா தான் இருந்துச்சு. அது இந்த பத்து வருடத்துல அதிகபட்சமா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கும் அதிகமா விற்கப்பட்டுச்சு. தேர்தல் நேரங்கிறதுனால இதையும் இப்ப விலை குறைச்சிருக்காங்க. பாஜக மறுபடியும் வந்தா இப்ப குறைச்சதை டபுளா வச்சு வித்து இதை மேட்ச் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. அதே நேரத்துல இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் மாதிரியான சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.